எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மண்ணை வாரி சாபமிட்டால் யார் சாபம் பலிக்கும், இதிலிருந்து எப்படி விடுபடலாம், ஒன்று சேரும் பொழுது கட்டாயம் இதை செய்யுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இது நிறைய பேரோட டவுட்டு. இந்த மாதிரிமா பங்காளிக்குள்ள ஊருங்களில் கூட இருக்கும். இன்னும் ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா யாரோட பணத்தையாவது நம்ம ஏமாற்றிட்டோம். இப்போ இந்த சிட் ஃபண்ட்ஸு, இந்த ஃபைனான்ஸு இப்படிலாம் இருக்கும்போது அவங்க வயிறு எரிஞ்சு, ரொம்ப வயிறு எரிஞ்சு அந்த மண்ணை வாரி அந்த கம்பெனி மேலேயே நானே அந்த வீடியோவை பார்த்துருக்கேன். அது மேலே மண்ணை வாரி தூத்துவாங்க பெண்கள். அப்போ அவங்க எவ்வளோ மனசளவில் அவங்க நொந்து இருந்தாங்கன்னா அந்த காசை எந்த அளவுக்கு அவங்க சேமிச்சிருக்கணும், அந்த காசை கொண்டு போய் அவன்கிட்ட கொடுத்து இந்த மண்ணை வாரி தூத்திட்டாங்கன்னா அது எப்படி சொல்கிறதுன்னா, அவங்க ஒரு தூய்மையானவங்க, ஒரு கற்பு நெறி தவறாதவங்க, ஒரு ரொம்ப நல்ல குணம் உள்ளவங்க, ரொம்ப மனசு நல்ல மனசு உள்ளவங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கும் அவங்க பூமாதேவியை தொடும் பொழுதே, அந்த மண்ணை வாரும் பொழுதே பூமாதேவி அவங்களுக்கு துணை புரிவாளாம். நீ ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த காசை சேர்த்த, ஏன்னா அது நீ அந்த பணத்தை நீ இப்போ ஏமாந்துட்ட அப்படின்ற மாதிரி அந்த பூமாதேவியை அவங்களுக்கு துணை புரியும் பொழுது அந்த மண்ணை வாரி அவங்க இறைக்கும் பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, மண்ணா போயிடு, நீ மண்ணா போயிடுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த வார்த்தை கண்டிப்பாக பளிச்சிரும். ஒரு சிலர் பெண்கள்லாம் அதுக்காக தான் ஒரு சிலர் பெண்கள்லாம் வாயை திறக்காதீங்க, நல்லது பேசுங்க, நீங்கள் கெட்டது பேசாதீங்க, நெகட்டிவாக எந்த வார்த்தையும் சொல்லிடாதீங்கன்னு நம்ம குடும்பத்தில் பேசுகிறது உண்டு. பெண்கள் மட்டும் இல்லை, அதில் ஆண்கள் சில வார்த்தைகள் சொல்லும் பொழுது கண்டிப்பாக பளிச்சிரும். ஏன்னா அவங்களும் தூய்மையானவங்க இருக்கிறாங்க, அவங்களும் தெய்வ நம்பிக்கையோடு இருக்கிறாங்க, எல்லாமே பெண்களுக்கு நிகராக ஆண்களும் இருக்கிறாங்க. அவங்களும் சாபம் விட்டாங்கன்னா பளிச்சிரும். நீங்கள் நிறைய பேர் என்கிட்ட அந்த பெண் சாபம் பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தா அதில் நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கீங்க. என்னென்னா, பெண்களுக்கு மட்டும் தானாமா இது, எங்களுக்கு இல்லையா, நாங்களும் தானே ஆண்கள் கஷ்டப்பட்டிருக்கோம், நிறைய பெண்களால் ஏமாற்றப்பட்டிருக்கோம்னா நிறைய கேட்டிருக்காங்க. அதுவும் சொல்கிறேன், ஆண்கள் வயிறு எரிஞ்சி அந்த நெஞ்சு எரிஞ்சு அந்த ஒரு மனசு வேதனையோடு அந்த மண்ணை வாரி தூத்திட்டாங்கன்னா அவ்வளவும் நம்ம குடும்பம் வந்து மண்ணாக போயிடும்னு அர்த்தம். இதையே நம்ம வந்து எந்த பாவமும் செய்யலை, நம்ம அவங்க குடும்பத்துக்கு எந்த துரோகமும் பண்ணலை. ஆனால் அவங்க வேணும்னே ஒரு சண்டை, ஏதோ ஒரு பிரச்சனை வருது, அந்த சண்டைக்குள்ளே நம்ம எந்த அவங்களுடைய உடைமைகளோ அவங்களுடைய சொத்துக்களோ எதுவுமே நம்ம அனுபவிக்கலை. ஆனால் அவங்க சண்டை சச்சரவில் மண்ணை வாரி விட்டுப்பாங்க. இது வந்து நிறைய பேர் வீட்டில் நடக்கிற விஷயங்கள். இது வந்து முக்கியமாக நான் இப்போ என் பிள்ளைங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன்னா, இது ஒரு குடும்பத்தில் ஒரு பாதிப்பை உண்டாக்குது. அதனால தான் நான் அதை சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போ அந்த மாதிரி அவங்க மண்ணை வாரி விடும் பொழுது இப்போ நீங்கள் என்ன பண்ணும், அப்போ அந்த மண்ணை வாரி விடும் பொழுது நம்ம எதுவுமே பாதிப்பு, நான் எந்த பாவமும் செய்யலைன்னா நம்மளுக்கு அந்த பாதிப்பு வரவே வராதுங்க. நீங்கள் பயப்படவே தேவையில்ல. அவங்க மண்ணை வாரி வச்சாலும் சரி, சாபம் விட்டாலும் சரி, நாம் எதுவுமே செய்யலையே, நான் எந்த பாவமும் பண்ணல, நான் நல்லா இருக்கேன், நான் வந்து யாருக்கு எந்த துன்பமும் கொடுக்கல அப்படின்னும் போது நீங்கள் தைரியமாக இருக்கலாம். அவங்க மண்ணை வாரி விட்டாங்கன்னா அந்த மண்ணை வாரி விடுறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கே தான் அது திரும்ப போகும், நமக்கு போகாது. ஆனால் இந்த மண்ணை வாரி விட்டுட்டு சில பேர் பங்காளிக்குள்ள நிறைய பேர் அண்ணன் தம்பி, அக்கா தங்க, தங்கை அக்கா, அந்த மாதிரி எந்த உறவு வேணாலும் வச்சுப்போமே. அந்த உறவில் கூட எனக்கு சேர வேண்டிய சொத்தை எனக்கு கொடுக்காம நீ எடுத்துக்கிட்ட அப்படின்ற மாதிரி ஒரு சண்டை வரும். இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து மண்ணை வாரி தூத்திப்பாங்க. இதெல்லாம் நிறைய ஊருங்களில் நடக்கிற விஷயங்க தான். நம்மளை மாதிரி இப்போ சில பேர் ஒரு நகரத்தில் வாசிக்கிறோன்னா அங்கெல்லாம் மண் கிடையாது. ஆனால் கோவம்னு ஒன்று வந்துடுச்சுன்னா அந்த நான் அந்த அந்த ஃபைனான்ஸு கம்பெனியை நான் அந்த வீடியோ பார்த்தேன். எத்தனை பொம்பளைங்க மண்ணை வாரி இப்போ இவ்வளோ கோடியை நீ எடுத்துகிட்டு போயிட்டு எப்படி நீ என்ன வாழ்ந்துட முடியும்னு நினைக்கிற அவங்களுடைய வயித்தெரிச்சல்லாம் எத்தனை பேர் வயித்தெரிச்சல், எவ்வளோ பெரிய காசு, அந்த காசை சேர்க்கறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அவங்க ஒரு ஒரு நாளும். எனக்கு தெரிஞ்சு ஒருத்தவங்க சொல்கிறாங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டு 5 லட்ச ரூபா சீட்டு சேர்த்ததுனால பசங்களுக்கு ஃபீஸ் கட்டணும்னு. அந்த நேரத்தில் அவங்க இல்லைன்னு கைவிரிக்கும் போது அவங்க மனசு வேதனை எவ்வளோ இருக்கும் பாருங்களேன். அந்த மாதிரி மண்ணை வாரி தூத்தின்னு நான் அந்த வீடியோவை நான் பார்த்தேன். அதனால சரி இதை நான் என் பிள்ளைங்களுக்கு சொல்லணும். எந்த கோபம் இருந்தாலும் நம்மளோட, ஏன்னா நீங்கள் அடுத்து நம்ம சொந்தக்காரவங்கன்னா கண்டிப்பாக நம்ம அடுத்து அவங்கக்கிட்ட நம்ம பேச்சுவார்த்தை வச்சுப்போம், கண்டிப்பாக நம்ம ஒன்று சேருவோம். எதில் சேரலனாலும் ஏதோ ஒரு இறப்புன்னு நடந்துடுச்சுன்னா கண்டிப்பாக நம்ம இங்கே மண்ணை வாரி விட்டதோ எதுவுமே நம்மளுக்கு ஞாபகம் வராது. டக்குன்னு போய் அவங்கள போயிட்டு துக்கம் விசாரிக்க நம்ம போயிடுவோம். நம்மளுடைய சொந்தத்தில் சொல்கிறேன். இதே நம்ம வந்து வேறு ஏதாவது இந்த மாதிரி நம்ம அழிஞ்சிட்டோம், நம்மளால் பணம் போயிடுச்சு, நம்ம கிட்ட இருக்கிற நகை போயிடுச்சு, நம்மகிட்ட இருக்கிற சொத்தை ஏமாற்றி வாங்கிட்டாங்கன்னா அந்த அந்த இது செய்யும் போது நம்ம அவங்கக்கிட்ட யாருன்னு தெரியாது, நம்ம அவங்ககிட்ட போய் உறவாட போகிறது இல்லை. ஆனால் சொந்தத்துக்குள்ளே நம்ம உறவாடுறோம் அப்படின்னும் பொழுது இதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒன்று சேருங்க. ஒன்று சேராமல் இருக்கக்கூடாது. எப்பவுமே எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும் தான் நம்ம எல்லாருமே நினைக்கணும். யாருமே நம்ம மட்டும் வாழ்ந்தால் போதும், நம்ம குடும்பம் மட்டும் நல்லா இருந்தால் போதும், நம்ம வீட்டுக்காரர் நல்லா இருந்தால் போதும், நம்ம பிள்ளைங்க நல்லா இருந்தால் போதும்னு நினைக்கிறவங்க குடும்பம் இப்போ நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் பிற்காலத்தில் அவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் அந்த குடும்பத்தாலேயே அவங்களுக்கு வரும். எப்பவுமே எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லார்கிட்டையும் நல்லா பழகணும், யாருக்கிட்டையும் அவலான்ற வார்த்தை வாங்கக்கூடாது எப்பவுமே, தெரியுங்களா? நான் எப்பவுமே என் பிள்ளைங்களுக்கு நான் பாசிட்டிவாக தான் சொல்லி கொடுப்பேன். அந்த மாதிரி. ஏன்னா நான் நடந்துக்கிற விதம் அப்படி தான். எனக்கு எப்படி தெரியும்னா, யாரை பார்த்தாலும் நல்லவங்களாக தான் என் கண்ணுக்கு தெரியும். அந்த மாதிரி தான் நான். மற்றவங்க பாருங்களேன், நம்மளை பார்த்து ஒருத்தவங்க சந்தேகப்படுறாங்க, நம்மளை பார்த்து ஒருத்தவங்க பயப்படுறாங்கன்னா அவங்களுடைய மனநிலை அப்படி இருக்குது. அவங்க அந்த மாதிரி நடந்துக்கிறவங்க, அவங்க அந்த மாதிரி யாரை பார்த்தாலும் பொறாமப்படுறவங்க, யாரை பார்த்தாலும் இது பண்ணுறவங்கன்னா அடுத்தவங்களை பார்த்தாலும் அதே தான் தோணும். சரிங்களா? இப்போது மண்ணை வாரி விட்டவங்களுக்கு எப்படி நம்ம ஒன்று சேர வேண்டும்? டவார்னு போய் ஒன்று சேர்ந்துட்டு உடனே அவங்க வீட்டில் சாப்பிட்றது, உடனே அவங்க வீட்டில் ஒன்று மண்ணுமா ஆயிடுறது, அந்த மாதிரி ஒரு பொழுதும் இருக்கக்கூடாது. தெரியாமல் நீங்கள் மண்ணை வாரி சாபம் விட்டதா இருந்தால் கூட நம்ம இந்த மாதிரி விஷயத்தை கண்டிப்பாக நம்ம செஞ்சிடணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம ஊர் அந்த மாதிரி இடைக்கிற ஊரில் ஒரு கோவில்னு ஒன்று கண்டிப்பாக இருக்கும் இல்லைங்களா? அது அம்மன் கோவிலாக இருந்தாலும் சரி, இல்லை சிவன் கோவிலாக இருந்தாலும், இல்லை முருகன் கோவில், அந்த மாதிரி விநாயகர் கோவில், எந்த கோவில் வேணாலும் இருக்கட்டுங்க. அப்போ முடிஞ்ச அளவுக்கு அம்மன் கோவிலாக இருந்தால் ரொம்ப நல்லது. அம்மன் கோவிலில் போயிட்டு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ரெண்டு வீட்டிலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வரணும். ரெண்டு வீட்டிலேருந்து சொம்பில் தண்ணி எடுத்துகிட்டு வந்து, இல்லை சொம்பு இல்லைன்னா பாட்டில்லையாவது எடுத்துகிட்டு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா அங்கே உட்காந்துக்கணும். ரெண்டு பேர் குடும்பத்து பேரையும் சொல்லி ஒரு அர்ச்சனை ஒன்று பண்ணணும். அந்த சொம்பு தண்ணீரை அந்த சாமிக்கிட்ட வச்சிடணும். ரெண்டு பேர் சொம்பு தண்ணியை வச்சுட்டு கோவிலில் உக்காந்து ஒரு குடும்பமாக உக்காந்து ஒரு அர்ச்சனை ஒன்று பண்ணணும். சப்போஸ் இறப்பில் போய் நீங்கள் கலந்துக்கிட்டீங்க, அர்ச்சனையெல்லாம் பண்ண முடியாதுமான்னு நினச்சிங்கன்னா, எப்படி நம்ம 16 நாள் தீட்டுன்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா? இல்லை அதை கூட செய்ய முடியலைன்னா கூட கோயில் உள்ளே போக முடியாது, 16 நாள் தீட்டுன்னுவாங்க. வாசப்படியில் உக்காந்தாவது இந்த சொம்பு தண்ணியை வாசப்படியில் வச்சுட்டு ரெண்டு பேரும் கோவில் வாசலில் உட்காந்து அந்த தண்ணியை மாற்றி மாற்றி அவங்க தண்ணியை நீங்கள் குடிக்கணும், இவங்க தண்ணியை அவங்க குடிக்கணும். அப்போ குடித்தோம்னா கோவிலில் இருக்கிற அந்த நான் தெரியாமல் நான் அந்த மாதிரி விட்டுட்டேன், சாபம் விட்டுட்டேன், தெரியாமல் நான் மண்ணை வாரி போட்டுட்டேன், எனக்கு நான் இப்போ பழகிறேன். ஏன்னா நீங்கள் இப்போ பழகும்போது அந்த குடும்பத்துக்கு எதாவது பாதிப்பு வந்தாலும் நமக்கும் அது சாரும். அதனால தான் சொல்ல வரேன், ஏதோ நான் வயிறறிஞ்சு ஏதோ நான் செஞ்சிட்டேன் சொல்லிட்டேன், இதிலிருந்து எங்களை விடுதலை பண்ணி விடு தாயே, தெரியாமல் நடந்து போச்சு இந்த தவறு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் கையால் ஒரு சொம்பு தண்ணி, அரச மரம் இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு போய் அரச மரத்துக்கு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றுங்க. இது செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த மண்ணை வாரி விட்டதற்கான எந்த பாதிப்பும் நம்ம குடும்பத்துக்கு வராது. முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்துக்குள்ளே சொந்தத்துக்குள்ளே அந்த மண்ணை வாரி விடுறதுன்றதை வச்சுக்காதீங்க. ஏன்னா அது ஒரு சிலருடைய வயித்தெரிச்சல் பளிச்சிடும். வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.